ஏங்க வணக்கம் வணக்கம். நான் தாங்க வருங்கால முதலமைச்சர். ஏங்க எத்தனை தடவை சொன்னாலும் நீங்கள் நம்ப மாட்டீங்களா? ஏங்க நம்பலன்னா போங்க, ஆனால் அதுதாங்க உண்மை. நாம் அரசியலுக்கு வராமல் ஜாதி, மதம், இனம், மொழி, உயர்ந்தவன் தாழ்ந்தவன், வறுமை, ஏழ்மை, துன்பம், துயரம், கொடுமை அத்தனையும் சரி செய்ய ஒரே ஒரு அரசியல்வாதியை காட்டுங்க பார்க்கலாம். கிடையாதுங்க, கிடையாது. சரிங்க, அது ஒரு புறம் இருந்தாலும் இப்போ வந்து நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா முன்னோர்களின் பெருமை. இதுதான் பார்க்க போகிற டாபிக். அதாவது நீங்கள் தமிழ் பேசக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, தெலுங்கு எந்த மொழி பேசக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, நம்ம மொழி, நம்ம இப்போ உதாரணத்துக்கு வந்து நம்ம தமிழ் மொழி பேசுகிறோன்னு வச்சுக்கோங்க. நம்ம தமிழ் மொழியை பேசி முன்பொரு காலத்தில் வாழ்ந்தவங்க பெரிய வீர தீர அரிய செயல்களை செஞ்சுருப்பாங்க. அதெல்லாம் நம்ம என்ன பண்ணுவோம் தெரியுமா? டேய், அதெல்லாம் தமிழனுக்கே உண்டான பெருமைடா, தமிழனுக்கே உண்டான வீரம்டா, தமிழ் மரபுக்கே உண்டான ஒரு அடையாளம்டா அப்படின்னுவோம். இதே மாதிரி தான் தெலுங்கு, கன்னடா இப்படி பேசுகிறோம்னா எல்லாரும் இப்படி தான் சொல்லிக்கிறாங்க. இது வந்து அறிவார்ந்த தனமா அப்படின்னா கிடையவே கிடையாது. தற்குறித்தனத்தின் தற்குறித்தனம் தான் இது. தற்குறித்தனத்தில் ஒரு முழுமையான தற்குறித்தனம். அதாவது இன்னைக்கு உதாரணத்துக்கு நான் ஒன்று சொல்கிறேன் பாருங்க. தமிழ்நாட்டில் தமிழ் பேசக்கூடிய ஒரு குழந்தை ஒரு விளையாட்டு துறையில் இருக்குது. அது வந்து நாளைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மாநில அளவில் இல்லை ஒரு உலக அளவில், ஒரு இந்தியா லெவலில் இல்லை வந்து நம்மளுக்கு வந்து இந்த கண்டம் ஏசியா அந்த தன்மையில் வந்து போயிட்டு ஒரு கோல்டு மெடலோ இதோ ஒரு பதக்கம் வென்றுச்சு அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்படியே எங்கள் அப்பா தமிழுக்கு பெருமை சேர்த்திய சிறுமி, தமிழனுக்கே ஒரு பெருமை, தமிழனுக்கு அடையாளமாக தமிழின் வீரச்சி அப்படின்னு புகழ்வானுங்க. அடுத்து ஒரு நியூஸ் வரும். அதே தமிழ்நாட்டில் ஒரு நியூஸ் ஒன்று வரும். என்ன அப்படின்னா, தன்னுடைய கணவனை கள்ளக்காதனுடன் சேர்ந்து திட்டம் தீட்டி கொலை செய்த மனைவி கள்ளக்காதனுடன் அகப்பட்டார் இப்படின்னு வரும். தமிழ் பேசிச்சு அந்த குழந்தை, நம்ம மொழி பேசுகிற ஒரே காரணத்துக்காக அது போய் அதோடைய திறமையை காட்டி அது ஜெயிச்சு பதக்கம் வென்றுச்சுன்னா உடனே தமிழ் பேசுகிறங்கடா, நம்மளாம் தமிழ் பேசுறங்க, அந்த குழந்தை தமிழ் பேசுகிறா டேய், அதனால நம்ம இனத்துக்கு பெருமை சேர்த்துருச்சுடா அப்படின்றானுங்க. அடேய், அப்போ இங்கே ஒரு நியூஸ் வந்துச்சு, அது என்னடா அது உன் இனத்துக்கு பெருமையா, அது என்னென்ன கோல்டு மெடலா? இங்கே ஒரு நியூஸ் வருது, கள்ளக்காதனுடன் சேர்ந்து மனைவி வந்து கணவனை கொன்றார், 2 குழந்தைகளை விட்டு இன்ஸ்டாகிராமில் பழகிய நான் முகநூல் நண்பருடன் மனைவி ஓட்டம் பிடித்தாள். அங்கே வந்து சொல்லுவாங்க, ஒரு வயதான மூதாட்டியை கஞ்சா இளைஞர்கள் படு பயங்கரம் செய்து விட்டார்கள் அப்படின்னுலாம் வருது. அவங்களாம் யார் தமிழ் பேசுகிறவங்க கிடையாது, அவங்களாம் வந்து வேற மொழி பேசுகிறவங்க. அதே வேற மொழி பேசுகிறவங்களா இருந்தாலும் நீங்கள் சொல்லுங்கள், அவங்களாம் யார்? அவங்களுக்கு அவங்க வேற மொழி பேசுகிறவங்க. ஏ என்னடா இது தற்குறித்தனமாக இருக்கு. ஒவ்வொருத்தன் செய்யக்கூடிய நன்மையாக இருக்கட்டும், தீமையாக இருக்கட்டும், வீர தீர செயல்களாக இருக்கட்டும், அது அவரவரின் மாண்பு குணத்தை தான் சாருமே தவிர அவன் பேசுகிற மொழியை நாம்.